இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் இருபத்தி ஐந்தாவது ஞாயிறு. பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதே இந்த நாளுடைய வாசகங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த வாரத்தில் நம் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி பெருக்கோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். கடந்த வாரத்துல எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் வேதனையிலிருந்தும் வருத்தத்திலிருந்தும் கவலையிலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் மன அழுத்தத்திலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் சவால்களிலிருந்தும் ஒரு சில உடல் ரீதியான மன ரீதியான பொருளாதார ரீதியான சிக்கலில் இருந்தும் ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தினார். ஒரு சில கடன் சுமையிலிருந்தும் கூட ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கின்றார், புதிய வாழ்வை கொடுத்திருக்கின்றார். அத்தனையும் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே என்று சொல்வோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உறவுதான் முக்கியம், பணம் அல்ல, உறவு முக்கியம் என்பதே இந்த நாளில ஆண்டவர் இந்த வாரம் முழுவதும் அதற்கு ஏற்றார் போல நம்ம வாழ்வு அமையவும், சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற போது அதை தனதாக்கி கொண்டு நல்ல சொந்த பந்த உறவோடு நட்போடு வாழ வேண்டும் என்று இந்த நாளை நாம் தொடங்குவோம். ஆண்டவர் இந்த புதிய வாரத்தை நமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு என்னோடு இணைந்து இந்த எதிர்நோக்கோடு புதிய சக்தியோடு ஆற்றலோடு இந்த புதிய வாரத்தை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன என்று பார்த்தோம் என்றால், ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பெரிய பண்ணையார் அவருடைய பண்ணையில் விளைந்த, அதுவும் பெரிய வாழைத்தார் போட்டிருக்கக்கூடிய நூறு பழங்கள் உள்ள வாழை பழங்களை வெட்டி குலையோடு அங்க இருக்கக்கூடிய வேலைக்காரரிடம் கொடுத்து, இதை கோவில் காணிக்கையாக கொடுத்து விடு என்று அனுப்புகிறார். வேலைக்காரரும் அந்த நூறு பழங்கள் கொண்ட அந்த வாழைப்பழ தாரை எடுத்து ஆலயத்துக்கு கோவிலுக்கு சென்று காணிக்கையாக கொடுக்கிறார். அன்று இரவு பணக்காரர் அந்த பண்ணையாருடைய கனவுல இறைவன் தோன்றி, நீ எனக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்தீர், நன்றி என்று கூறினாராம். இவனுக்கு ஆச்சரியம்.
காலை விடிந்ததும் அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு, நான் உனக்கு நூறு பழம் கொண்ட கொலையல்லவா உனக்கு அனுப்பினேன் கோவிலுக்கு, என்ன ஆச்சு என்று. ஐயா, நான் நூறு பழத்தையும் அந்த தாரோடு நான் கோவிலுக்கு கொடுத்துட்டேன் என்று சொன்னார். பண்ணையார் அந்த வேலைக்காரருடைய கன்னத்துல ஒரு அடி அடித்தார். உண்மையை சொல், என்ன நடந்தது என்று. அப்போதுதான் அவர் சொன்னாராம், ஐயா, நான் அந்த வாழை கொலையை தூக்கிட்டு போறப்ப ஒரு பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஏழையரிடம் ஒரு பழம் கேட்டார். அவனுக்கு ஒரு பழம் மட்டுமே நான் எடுத்து கொடுத்து விட்டு தொண்ணூத்தி ஒன்பது பழங்களையும் கோவிலில் நான் ஒப்படைத்து விட்டேன் என்று கூறினாராம். அப்போதுதான் அந்த பணக்கார பண்ணையாருக்கு நினைவு வந்தது, ஒரு பழம் அந்த ஏழைக்கு கொடுத்தது மட்டும்தான் இறைவனுக்கு கொடுத்தது. அப்ப சின்ன சிறியோருக்கு செய்தெல்லாம் எனக்கே செய்தீர், அந்த ஒரு வாழைப்பழம் கொடுத்தது இறைவனுக்கு சேர்ந்தது என்று உணர்ந்து கொண்டாராம். அவர் செய்த தவற்றுக்காக அந்த வேலையாளிடம் மன்னிப்பு கேட்டாராம். பிரியமான சகோதர சகோதரி, இன்று எல்லோரிடமும் இருக்கலாம், ஆனால் இறைவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய அல்லது அந்த இறைவன் இறைவனை ஏழைகளின் பால், இதோ ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த இறைவனை பார்க்க வேண்டும் என்றால் அந்த ஏழையுடைய முகத்தில் பார்க்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய வாசகர்கள் நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றன. இன்று வேகமா விவேகமா எது முக்கியம்? விவேகம் என்பது தெரிந்ததை இன்னும் தெரிந்தவாறு செய்வது, அறிந்தவற்றை அறிந்தவாறே செய்வது, அந்த விழிப்புணர்வோடு செய்வது. பிரியமான சகோதர சகோதரியே, இன்றைய நாளில இதோ சீபா நாட்டு ராணி சாலமோனிடம் வந்தாராம். அரசர் சாலம் சாலமோனிடம் வருகின்ற போது அவர் ஒன்று இயற்கை மலர்கள் கொண்ட மாலையையும் செயற்கை மாலையையும் இரண்டையும் ஒரு தட்டில் வைத்து சாலமோன் அரசரிடம் கேட்டாராம், நீர் இவ்வளவு ஞானம் கொண்டவராக இருக்கின்றீர், எந்த பூ இயற்கை எந்த பூ செயற்கை என்று சொல்லும், எந்த மாலை இயற்கை எந்த மாலை செயற்கையான பூக்கள் என்று சொல்லும் என்று அவர் கூற, சாலமோன் அங்க இருக்கக்கூடிய தேனி கூட்டை எடுத்து வர சொன்னாராம். அந்த தேனி கூட்டை கூட்டை திறந்தவுடனே தேனீக்களெல்லாம் அந்த இயற்கையான மலர்கள் கொண்ட அந்த பூ மாலையில் அமர்ந்ததாம். செயற்கை மாலையில அமரவில்லை. அதுதான் விவேகம். எப்போது என்ன நேரத்தில் எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதே, செயல்படுத்துவதே விவேகம் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, அதைத்தான் நாம் அடிக்கடி கூறுகிறார்கள் அல்லவா, இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல் அறிந்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அதுவும் வேகத்தோடு அல்ல, விவேகத்தோடு செய்ய வேண்டும். ஆனால் ஆண்டவர் இந்த நாளில வேகமாகவும் இருக்க வேண்டும், விவேகத்தோடும் இருக்க வேண்டும். ஏனென்றால் இதோ உன்னுடைய பதவி பறிக்கப்பட போகின்றது, இந்த வேலையிலிருந்து நீ தூக்கப்பட போகிறாய். ஆகையால் நீர் எப்படி இருக்க வேண்டும் என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியில இதோ நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு நண்பர்களை சம்பாதித்துக்கொள் என்ற நிலையில ஒரு நேர்மையற்ற மேலாளர் தன்னுடைய தவறுகள் செய்தாலும் அவன் பிழைப்பு பிழைத்துக் கொள்கிறான், நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த காலத்துல பெரிய பெரிய பணக்காரர்கள் அடிமைகளை தம்முடைய தோட்டத்திற்கு வேலைக்கு அமர்த்திருந்தார்கள். அவர்கள் வெளிநாடு செல்கின்ற போது அல்லது தூரம் தொலைவுக்கு செல்கின்ற போது அங்கே இருக்கக்கூடிய அடிமைகளிடம் விட்டு செல்வார்கள். அவர்கள் குத்தகைக்கு விட்டு கமிஷன் அவர்களுக்கு சம்பளமாக பெறுவது வழக்கம். அப்படித்தான் இங்கு நடக்கின்றது. ஆனால் அவன் விவேகத்தோடு வேகமாக நடந்து கொள்கிறான். ஒருவேளை நான் என்னுடைய பதவியிலிருந்து எடுக்கப்பட்டேன், என்னுடைய பதவி பறிக்கப்பட்டு விட்டு பறிக்கப்பட்டு விட்டது என்றால் நான் என்ன செய்வேன்? நானோ பிச்சை எடுக்க முடியாது, மண்வெட்டி பிழைக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நான் உயர்ந்த நிலையிலே நான் வாழ்ந்து விட்டேன். நான் என்ன செய்வேன் என்பதுதான் அவனுடைய கேள்வியாக இருந்தது. அந்த கேள்விக்கு பதில் அவன் தாமதப்படுத்தவில்லை. இதோ கொடுத்தவரிடம் ஐம்பது என்று எழுது, எண்பது என்று எழுது என்று எழுதுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவன் செய்ததை நாம் நியாயப்படுத்த முடியாது. அவன் செய்தது குற்றம்தான். ஆனால் அந்த செல்வத்தை வைத்தே, அதாவது அந்த தவறுதலான செல்வத்தை வைத்தே அவன் நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான்.
கெட்டவனாக இருந்தாலும் அவன் நல்லவனாக மாறுகிறான். அவன் கெட்டது செய்தாலும் அது நல்லதுக்காக செய்கிறான். பிரியமான சகோதர சொல்லே, அப்போ ஒருவரிடம் இருப்பதை திருடி இன்னொருவருக்கு கொடுப்பது நியாயமா? அந்த முதலாளிக்கு அல்லது அந்த பணக்காரருக்கு அல்லது அந்த தோட்ட எஜமானரை ஏமாற்றலாமா? நூறை எண்பதாவும் நூறை ஐம்பதாவும் எழுதச் சொல்லலாமா? இது அவர் செய்தது நம்பிக்கை துரோகம் அல்லவா? அல்லது அவர் ஏமாற்றுகிறார் அல்லவா என்றெல்லாம் கூட பார்த்தோம் என்றால் அது அநீதியே. ஆனால் அநீதியான செல்வத்தை கொண்டு அவன் நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான். ஒருவேளை நான் வெளியே சென்றாலும் இவர்கள் எனக்கு அடைக்கலம் கொடுப்பார்கள், இவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்கள், இவர்கள் என்னை புரிந்து கொள்வார்கள் என்று அவன் அறிந்தே அந்த தவறை செய்கிறான். அவனுடைய எதிர்பார்ப்பு வேறு லெவல்ல இருந்தது. ஆனால் இருந்த போதிலும் அதையும் ஆண்டவர் சரி என்றே கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்போது நம்மிடம் கணக்கு கேட்டாலும் விவேகத்தோடு இருக்க வேண்டும் என்பதே இன்றைய நாளில நாம் நம்முடைய செல்வத்தை வைத்து, நம்முடைய செல்வாக்கை வைத்து, நம்முடைய பொருளாதாரத்தை வைத்து மனிதன் நம்மை எடை போடுகிறானே தவிர அந்த மனித நேயத்தோடு இல்லை. அதுதான் இன்றைய முதல் வாசகத்துல ஆமோஸ் அருமையாக கூறுகிறார். அருமையாக கூறுகிறார். மனிதனை மனிதனாக மதிப்பதில்லை, காசு கொடுத்து வாங்குகிறான். ரெண்டு செருப்புக்காக மனிதனையே விலைக்கு வாங்கிறான். அடிமைத்தனத்தை, இதோ அடிமைத்தனத்தை மீட்டெடுக்கவே ஆமோஸ் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். அங்கு மனிதனை மனிதனாக மதிக்கவில்லை, வியாபாரமாக கருதுகிறார்கள், அவனை ஒரு பொருளாக கருதுகிறார்கள், அவனை ஒரு பொருட்டாகவே எண்ணுவதில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளில நாமும் பொருளுள்ளவர்களை எப்படி மதிக்கின்றோம்? மனிதனை மனிதனாக பார்க்கின்றோமா? அல்லது பணம், காசு, புகழ் கொண்டவர்களுக்கு மட்டும் தனி மரியாதை, இல்லாதவர்களை நாம் வெறுக்கின்றோம், மறுக்கின்றோம், ஒதுக்கின்றோம் என்றால் அதுவும் நடந்தேறிக்கொண்டுதான் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பணத்தை மையமாக வைத்து வாழ்கின்றோமே தவிர பாசத்தை மையமாக வைத்து வாழ்வதில்லை. இதோ அந்த செல்வத்தை, கெட்ட செல்வத்தை வைத்து அவன் நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொள்கிறான் என்றால், நாம் நல்ல செல்வத்தை கொண்டிருப்பவர்கள், அது பதவியாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், உழைப்பாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், அரவணைப்பாக இருக்கலாம், எதுவாக இருப்பினும் அத்தனையும் கடந்தவர்களாக நாம் இருக்க வேண்டுமே தவிர நாம் குறுகிய வட்டத்தில் அல்லது பணத்திற்காக பந்தத்தையும் பாசத்தையும் உற்றார் உறவினரையும் இழக்கக்கூடிய நபர்களாக என்றும் இருக்கக்கூடாது என்றால் அது மிகையாகாது. நிறைய நேரங்களில் நாம் பணத்திற்கு அடிமையாய் போய்விடுகிறோம்.
பணம் தேவைதான், ஆனால் அந்த பணத்திற்காக எத்தனை உறவுகளை முறித்து கொண்டோம், எத்தனை சொந்த பந்தங்களை முறித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு எனக்கு யார் ஏதோ இந்த சைடு எங்க அப்பா சைடு வேணாம், அம்மா சைடு வேணாம், என் மனைவி சைடு வேணாம், என்னுடைய கணவன் சைடு வேணாம், யாரும் எனக்கு தேவையில்லை, நான் தனிமரமாக வாழ வேண்டும், தனிமரமாகவே வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், தனிமரமாகவே நான் சென்று விடுவேன் என்ற நிலை இருக்கின்றதா நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவே. இன்று பணத்தை நகைய இதோ இத்தனை பவுனும் இத்தனை இவ்வளவு நகை இவ்வளவு பணம் என்று சொல்லி செய்முறையினாலேயே எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து போயிருக்கக்கூடிய அவல நிலையை பார்க்கிறோம். கொடுக்கல் வாங்கல்ல அவல நிலையை பார்க்கின்றோம். சொந்த ஒரே தாய் வயிற்றில் பிறந்த மக்கள் கூட இன்றைக்கு ஒற்றுமையோடு சமாதானத்தில் இல்லை. நிறைய ஈகோ, என்னை விட என்னுடைய அக்கா, என்னுடைய தம்பி, என்னுடைய தங்கை அல்லது என்னுடைய அண்ணன் நல்ல வசதியாக இருக்கின்றார், பிள்ளைகளை நல்லா படிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார், நான் தான் இப்படி இருக்கிறேன் என்ற அந்த தாழ்வு மனப்பான்மையிலோடே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நபர்கள் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உறவா பணமா, பணமா பாசமா என்றால் எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம்? பிரியமானவர்களே, அவன் நல்ல நண்பர்களை சம்பாதித்துக் கொண்டான். கடைசி காலத்துல என்னோடு வருவது என்ன? ஒன்றும் வரப்போவதில்லை. ஒரு குண்டுமணி தங்கம் கூட வரப்போவதில்லை. அத்தனையும் கலட்டி விடுவார்கள். பிரியமானவர்களே, என்னோடு வருவது என்னுடைய நட்பு மட்டும்தான், என்னுடைய சொந்த பந்தங்கள் மட்டும்தான். அதுவும் எதுவரையில்? காடு வரையில் தான். அதற்கு பின் யாரு? பிரியமான சகோதர சொல்லே, அந்த உணர்வோடு வாழ்கின்ற போதே நம்மோடு இருப்பதை வாய்ப்பு கிடைப்பினும் பகிர்ந்து கொடுத்து வாழக்கூடிய நல்ல குணங்களை கொண்டவர்களாக வாழ நாம் இந்த புதிய வாரத்தை புதிய வாரத்தில் நாம் முயற்சி எடுப்போம். தொடர்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவோம். இன்றைய வாரம் ஆசீர்வதிக்கப்பட்ட வாரமாக, நோய் நொடியற்ற வாழ்வாக, மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படியாக, நம்முடைய பிள்ளைகளாம் காலாண்டு தேர்வு எழுதி கொண்டிருக்கிறார், அவர்களாம் நல்ல முறை எழுதும்படியாக, போக்குவரத்தில் உடனிருந்து ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைகளாய் பிள்ளைகளாக என்று வாழ இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.